நம்ம நெல்லிக்காய் மரம் பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு அழகா. இதுவும் நம்ம அந்த களை இதுவெல்லாம் இலையெல்லாம் எடுக்கணுன்றாங்க. ஏன்னா இந்த இலை இருந்தாக்கா இந்த சத்தெல்லாம் மொத்தம் இந்த இலையே எடுத்துக்குமா.
அதே எடுக்கணும்.
ஐயோ அப்படி இல்லடா, இப்படி எடுக்கணும் இலை. கத்திரிக்காய் செடியில வந்து ஒரு கத்திரிக்காய் தான் இருக்குது. இது இதோ ரெண்டு கத்திரிக்காய் இருக்குதுப்பா பாரு. இதோ இது ஒரு கத்திரிக்காய், இது ஒரு கத்திரிக்காய், ரெண்டு கத்திரிக்காய் இருக்குது கத்திரிக்காய் செடியில. இதுலேருந்து கூட ஒரு ரெண்டு மூணு இது முருங்கைக்கீரைக்கு ஒடிச்சுக்கலாம். என்ன காக்கடா செடியில வந்து எல்லாமே நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் நல்லா தான் இருக்குது. ஆனால் அரும்பு தான் எப்போ வைக்கணும்னு தெரியல. சாமந்தி செடியில வந்து அரும்பு இருக்குதான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மழை வர வந்துடும் போல இருக்குது. இவன் பட்டம் கொடுத்தாங்கட்டியும் வரமாட்டேன். இந்த அரும்பு இல்லை இதில். நம்மளுக்கு கீழே பால்கனியில் பூ பூத்துருக்குது.
மிளகா.